mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. கோமலி அவளுடைய பிறந்த வீட்டுல இருந்து திரும்ப வந்ததுக்கு அப்புறமா சூரியகாந்தத்துடைய வீடே அப்படியே மாறிடுச்சு. எப்பவுமே அமைதியா கம்பீரமா இருக்கிற அந்த வீடு இப்போ மாமியார் மருமக சிரிப்பு சத்தத்தினாலேயே நிறைஞ்சு போயிருந்துச்சு. சூரியகாந்தம் இப்போ கோமலிய தான் மருமகளா பார்க்காம தான் பெத்த பொண்ணு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. இத பார்த்து ராமாராவும் ராஜேஷும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. எல்லாமே ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிற அந்த நேரத்துல சூரியகாந்தத்துடைய பொண்ணான சுஜாதா ரொம்ப நாளுக்கு அப்புறமா பிறந்த வீட்டுக்கு வந்திருந்தா. அம்மா, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சுமா. சரி, எனக்காக என்ன சமைச்சு வச்சிருக்க? ஆமா, அப்பாவும் ராஜேஷும் எங்கம்மா காணோம்? வாமா வா, உனக்காக தான் இவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு பிடிச்ச எல்லாமே இன்னைக்கு நான் செஞ்சு வச்சிருக்கேன். நீ போய் குளிச்சுட்டு வா, சுட சுட போடுறேன், சாப்பிடுவேன். அப்பா கடைக்கு போயிருக்காரு, ராஜேஷ் ஆபீஸ்க்கு போயிருக்கான். அந்த நேரத்துல தான் கோமலி அங்க வந்தான். வாங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சோர்வா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் கொஞ்சம் மோர் எடுத்துட்டு வரவா? நான் நல்லா தான் இருக்கேன். முதல்ல எங்க அம்மா கிட்ட பேசிட்டு வரேன், அதுக்கப்புறமா உன்கிட்ட பேசுறேன். சுஜாதாவோட வார்த்தைகள்ல வித்தியாசத்தை கோமலி கவனிச்சாலும் கூட பயணம் செஞ்ச கலப்புல அப்படி பேசுறாளோ அப்படின்னு நினைச்சா. ஆனா அங்க மாமியார் மருமக ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற அந்த அன்பு பாசம் சுஜாதாவுக்கு ரொம்பவும் புதுசா இருந்துச்சு. பிறந்த வீட்டுக்கு வந்த அம்மாவோட பாசம் மொத்தமும் தனக்கே கிடைச்சிக்கிட்டு இருந்த இடத்துல இப்ப அந்த பாசம் பங்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் காலையில சமையல் அறையில, கோமலி, சுஜாதாவுக்கு சுட சுட தோசை சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும். நீ தான் தோசை ரொம்ப நல்லா செய்வல்ல, இன்னைக்கு அவளுக்காக நீ தோசை செஞ்சிடு. ஆ சரிங்க அத்தை. ஆ அன்னைக்கு காரம் கொஞ்சமா இருக்கணும் இல்லையா? ஆமாமா, அவ கொஞ்சம் காரம் கம்மியா இருந்தாதான் சாப்பிடுவா. இந்த விஷயம் உனக்கு நல்லாவே ஞாபகத்துல இருக்கு போல. என்னம்மா இது? இது தோசையா இல்ல காஞ்சி போன ரொட்டியா? இந்த சட்டியில கொஞ்சம் கூட காரமே இல்லாம சப்புன்னு இருக்கு. நீ சமைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். உன் சாப்பாடை சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சுன்னு தெரியுமாம்மா உனக்கு? ஐயோ கோமலி, உனக்காக தாம்மா காரத்தை கம்மியா போட்டு செஞ்சா நல்லா தானமா இருக்கு.
நல்லா தானக்கா இருக்கு. கோமலி என்ன பண்ணாலும் ரொம்ப நல்லாவே பண்ணுவா.
உன் பொண்டாட்டி பண்ற எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியாகணும், அது உன்னோட தலையெழுத்து. ஏன் தலையெழுத்து அப்படி இல்லையே அம்மா. நீ உன் மருமகளை புகழ்ந்துதான் ஆகணும், மருமகளாச்சே அதான்.
கோமலி உனக்காக தானமா பண்ணியிருக்கா, அப்படி சொல்லாத. உனக்கு பிடிக்கலன்னா அவ வேற செஞ்சு கொடுப்பா.
என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி, உங்களுக்கு பிடிக்கல போல. நான் வேணும்னா இன்னொரு தடவை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியா செஞ்சு கொடுக்கறேன், சரிங்களா? ஒரு நாள் சாயந்தர நேரம் சூரியகாந்தத்துக்கு கொஞ்சம் தலைவலியா இருந்ததுனால அவங்க ரூம்ல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு கோமலி சுஜாதா ரெண்டு பேருமே சூரியகாந்த ரூமுக்கு போனாங்க.
அம்மா, என்ன ஆச்சு? உனக்கு தலைவலியா இருக்கா? சரி இரு, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கறேன். என் கையால போட்ட காஃபி குடிச்சா தலைவலி பட்டுன்னு பறந்து போயிடும். அண்ணி, ஒரு நிமிஷம் இருங்க. அத்தைக்கு தலைவலினா அவங்க காஃபி குடிக்க மாட்டாங்க. இஞ்சி தட்டி போட்டு டீ குடிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். அத்தை வரும்போது கூடவே தைலமும் கொண்டு வரேன். என்னம்மா, அவளுக்கு எல்லாம் தெரியும் போல. உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது எல்லாத்தையுமே என்னை விட அவ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப எனக்கு உன்னை பத்தி எதுவும் தெரியலன்னு சொல்ல வராளா? எனக்கு சொல்றதுக்கு முன்னாடி உனக்கு என்ன பிடிக்கும்னு அவகிட்ட தான் சொல்லியிருக்க போல. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அவ தினமும் என் கூடவே இருப்பா இல்லையா? அதனால என் பழக்க வழக்கம் என்னங்கிறது அவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதுல என்னமா தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கா? வர வர என் மேல பாசம் உனக்கு குறைஞ்சிடுச்சு போலமா. நான் இங்க இல்லாம எங்க மாமியார் வீட்டுல இருக்கேன்ல, மருமக தானே, கூடவே இருந்து எல்லாத்தையுமே பாத்துக்கிறா. இப்ப நான் உனக்கு வெளியாள் ஆயிட்டேன்ல. சுஜாதா சொன்ன வார்த்தை சூரியகாந்தத்துடைய மனச காயப்படுத்துச்சு. பொண்ணுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்றதுன்னு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இப்படியே ரெண்டு நாளுக்கு அப்புறமா வீட்டுல வரலட்சுமி பூஜைய நடத்தினாங்க. பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே கோமலி தான் செஞ்சா. கோமலி, அந்த கலசத்தை இப்படி வைக்க கூடாது. எங்க அம்மா எப்பவுமே இடது பக்கம் தான் வைப்பாங்க. ஆனா நீ என்ன வலது பக்கம் வச்சிருக்க? பூஜைய பத்தி கூட உனக்கு சரியா தெரியாதா? உன் இஷ்டத்துக்கு எது வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் மாத்திடுவியா? மன்னிச்சிடுங்க அண்ணி, எங்க வீட்லலாம் அம்மா இந்த பக்கம் தான் வைப்பாங்க. இங்க வைக்கிறத நான் பார்த்ததில்ல, அதான் தெரியாது. நீங்க எங்க வைக்கணும்னு சொல்லுங்க, நான் அப்படியே வச்சிடுறேன். எடுத்த வாய்க்கு எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுல. இது உங்க வீடு இல்ல, உன்னோட புகுந்த வீடு. இங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சு நடந்துக்கோ. எங்க அம்மாவை சுலபமா மாத்திட்ட, அதே மாதிரி இங்க பழக்க வழக்கம் எல்லாத்தையுமே மாத்திடலான்னு நினைக்கிறியா? நான் அப்படி எதுவும் நினைக்கல அண்ணி. அத்தைய நான் ஒன்னும் மாத்தலையே. போது நிப்பாட்டு உன்னோட நடிப்ப. இந்த வீட்டுல எங்க அம்மா எவ்வளவு கம்பீரமா இருப்பாங்க. ஆனா இப்போ எதுவும் தெரியாம அமைதியா உன் பின்னாடியே சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. என்ன மந்திரம் செஞ்சியோ என்னவோ தெரியல. இப்போ இந்த வீட்டோட அதிகாரத்தையும் நீயே எடுத்துக்கலான்னு பாக்குறியா? இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த சூரியகாந்தத்தால தாங்கவே முடியல. அதனால அவங்க கம்பீரமான குரல்ல அவங்க ரெண்டு பேரையுமே கூப்பிட்டாங்க. கோமலி, சுஜாதா, பாத்தியாமா உன் மருமகளுக்கு எவ்வளவு திமிருன்னு என்னையே அவ குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா. திமிரா பேசிக்கிட்டு இருக்கிறது அவ இல்ல, நீதான். நீ கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த வீட்டுல என் கூட இருக்கிறது யாரு? எனக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு தேவையானது எல்லாம் செய்யறது யாரு? எனக்கு என்ன வேணும் என்ன வேணான்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு சுட சுட சமைச்சு கொடுக்கறது யாரு? இந்த வீட்டோட பொறுப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா எல்லாத்தையும் செய்யறது கோமலி தான். அவ இந்த வீட்டுக்கு மருமக மட்டும் இல்ல, இந்த வீட்டோட விளக்கே அவதான். அம்மா, என் பக்கம் பேசாம நீ அவ பக்கம் பேசிக்கிட்டு இருக்க? நான் நீ பெத்த பொண்ணு.
நான் யார் பக்கமும் பேசல, நான் நியாயத்து பக்கம்தான் நிக்கிறேன். நீ என்னோட பொண்ணுதான், என் உயிர் இருக்கிற வரைக்கும் உன் இடம் உனக்கு மட்டும்தான். ஆனா இப்ப கோமலியும் என்னோட பொண்ணுதான். நீ கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறமா நீ இல்லாத குறைய அவ தான் தீர்த்துக்கிட்டு இருக்கா. அவ உனக்கு தொல்லை இல்ல, அவ உனக்கு துணை. அவளை தோழியா பாக்குறத விட்டுட்டு ஏன் எதிரி மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க? நீ செய்யற வேலைக்கு உனக்கு வெக்கமா இல்ல? அப்படி சூரியகாந்தம் கம்பீரமா சொன்னது கேட்ட சுஜாதா அமைதியாயிட்டா. அவ செஞ்ச தப்பு அவளுக்கு தெரிய வந்துச்சு. அவளுடைய பொறாம சுயநலத்தினால ஒரு நல்ல மனச காயப்படுத்திட்டோமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டா. உடனே சுஜாதாவோட கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அவ திரும்பி கோமலியோட கைய பிடிச்சு அவகிட்ட சொன்னா, என்ன மன்னிச்சிடு கோமலி, எங்க அம்மாவையும் என்னையும் நீ பிரிக்கிறியோன்னு நினைச்சேன். என்னோட இடத்துக்கு நீ வந்துட்டியோ அப்படின்னு பயந்தேன். அதனாலதான் உன் மேல நான் ரொம்பவுமே கோவப்பட்டேன். ஆனா எங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, நீ என்னோட இடத்துக்கு வரல, எனக்கு துணையாதான் நீ வந்திருக்க. நான் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிடு. இனிமே என்ன உன்னோட அக்காவா நினைச்சுக்கோ. ஐயோ, எதுக்கு போய் எதுக்கு நீங்க மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க? நான் உங்களை கூட பிறந்தவளாதான் நினைக்கிறேன். உங்க சந்தோஷமும் எனக்கு முக்கியம். எல்லாருக்குமே தான் பிறந்த வீட்டுக்கு போனா அம்மா பாசம் அப்படியே இருக்கணும்னு தான் தோணும். நானா இருந்தாலுமே உங்க இடத்துல இருந்தா இப்படிதான் யோசிப்பேன். இல்ல கோமலி, நான் பண்ணது தப்புதான். நீ எனக்கு தங்கச்சி மாதிரி. இன்னையில இருந்து நானும் எங்க அம்மா மாதிரி உன்னை நல்லா பாத்துக்கிறேன். அப்படி ரெண்டு பேரும் ஒருத்தங்கள ஒருத்தங்க கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. அந்த காட்சியை பார்த்ததும் சூரியகாந்தத்துடைய கண்ணுல ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அன்னைக்கு வரலட்சுமி பூஜைய மாமியார் மருமக பொண்ணு மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப நல்லபடியா கொண்டாடினாங்க. அன்னைக்கு அந்த வீடு பார்க்க ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. அப்பதான் வீட்டுக்குள்ள வந்த ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் வாசல்லே நின்னு அவங்க மூணு பேரையும் பார்த்து வீடுனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க. ஒரு மணி நேரத்துல பூஜையும் நல்லபடியா முடிஞ்சுது. எல்லாருமே ஹால்ல உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் மருமக மகளுக்கு நடுவுல எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்ல. அவங்க மூணு பேருமே சந்தோஷமா இருந்தாங்க. சூரியகாந்த பொண்ணையும் மருமகளையும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. கோமலி, சுஜாதா ரெண்டு பேரும் என் கூட வாங்க. நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா என்னோட சந்தோஷத்தை என்னால வார்த்தைகளால சொல்ல முடியல. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான பொருளை உங்க ரெண்டு பேருக்கும் காட்டணும். சூரியகாந்தம் அவங்க ரூமுக்கு போய் அவங்களுடைய பீரோவை திறந்து ஒரு பட்டு துணியால சுத்தி வச்சிருந்த ஒரு பெட்டிய ரொம்பவும் பத்திரமா வெளியில எடுத்தாங்க. என்னம்மா இது, ரொம்ப பழைய பெட்டியா இருக்கு, இதுல என்ன இருக்கு? இது சாதாரண பெட்டி இல்ல, என் மாமியார் எனக்காக கொடுத்த ராணி மாலை இது. இது பாரம்பரியமா வர நம்ம குடும்பத்தோட நகை. எனக்கு அப்புறமா இந்த நகை மருமகளுக்கு தான் சேரணும். அந்த நகையை திறந்து பார்த்தா அது பளபளன்னு ஜொலிக்குது. அத பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு அத்தை, அப்படியே புதுசு மாதிரியே இருக்கு.
ஆமாமா, ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன வயசுல எப்போ பார்த்ததா ஒரு ஞாபகம். கோமலி, அடுத்து நம்ம வீட்டுல வரப்போற பண்டிகைக்கு இத நீ போட்டுக்கோமா. இந்த வீட்டோட மருமகனி, உன்னோட கழுத்துல இந்த மாலை இருந்தா பார்க்க கௌரவமா இருக்கும். அம்மா சொன்னதை கேட்டு ராஜேஷ், அம்மா எடுத்த முடிவு சரியான முடிவுதான். அது மட்டும் இல்ல, இந்த மாலை கோமலியோட கழுத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொன்னதும் கோமலி வெக்கத்துல தலையை குனிஞ்சா. ஆனா சுஜாதாவோட முகம் மட்டும் வாடி போச்சு. அம்மா எல்லாத்தையும் அவளுக்கே கொடுக்கறாங்க, ஏன் பொண்ணுக்கு கொடுக்க கூடாதா, மருமகளுக்கு தான் கொடுக்கணுமா அப்படின்னு அவ யோசிக்க ஆரம்பிச்சா. அவ உள்ளுக்குள்ள கோவமா இருந்தாலும் வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதனால யாருக்கும் எதுவுமே தெரியல. அடுத்த நாள் காலையில, அம்மா அந்த மாலைய ஒரு தடவை கொடுக்கறியா? ஒரே ஒரு தடவை கழுத்துல போட்டு பாத்துக்கிறேன். சின்ன வயசுல இருந்தே போடணுங்கிற ஆசை இருந்துச்சு. அதுல என்னம்மா இருக்கு, இது உனக்கு சேரலனாலும் நீயும் இந்த குடும்பத்து பொண்ணு தானே, போட்டு பாத்துக்கோ. சுஜாதா அந்த மாலையை எடுத்துட்டு போய் அவ ரூம்ல அவ கழுத்துல மாட்டிக்கிட்டு கண்ணாடியில பார்த்து சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறமா அதை கழட்டி கட்டிலே வச்சுட்டு அவ குளிக்கிறதுக்காக போயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தம், சுஜாதா அந்த மாலைய பீரோக்குள்ள வச்சுட்டல? ஐயோ, கட்டில வச்சுட்டு குளிக்க போனமா, வைக்க மறந்துட்டேன், இரு கொண்டு வரேன் அப்படின்னு ரூமுக்கு வந்து பார்த்தா சுஜாதா. ஆனா அந்த மாலை கட்டில்ல இல்ல. அம்மா, கட்டில வச்சிருந்த மாலைய காணோம். என்னது இது? சரியா பாரு, அது எங்க போயிட போகுது? இருங்க அண்ணி, நானும் தேடுறேன், நீங்க பதட்டப்படாதீங்க. அப்படி மூணு பேரும் சேர்ந்து அந்த ரூம்ல தேட ஆரம்பிச்சாங்க. கட்டிலுக்கு கீழே போர்வையெல்லாம் எடுத்து உதறி பீரோல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாங்க. அப்போ சூரியகாந்தத்துடைய முகத்துல பழைய அந்த கோவம் எல்லாமே லைட்டா எட்டி பார்த்துச்சு. அவங்க கோமலிய சந்தேகமா பார்த்தாங்க. கோமலி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடெல்லாம் பெருக்குனது நீதானே? இந்த ரூம்ல அந்த மாலைய நீ பாத்தியா? ஐயோ இல்லாத்த, நான் இங்க வந்து குப்பையை பெருக்கிட்டு போனது உண்மைதான், ஆனா அந்த மாலையை நான் பார்க்கல. இல்லம்மா, கோமலி தான் என் ரூமுக்குள்ள வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அந்த மாலை காணாம போச்சு. ஒருவேளை பத்திரமா எங்கேயாவது எடுத்து வச்சிருக்காளோ என்னவோ, கேளு. அண்ணி, ஏன் இப்படி பேசுறீங்க? நான் எதுக்காக எடுத்து வைக்க போறேன்? அத்தை அதை எனக்கு கொடுக்கறேன்னு தானே சொன்னாங்க. ஆமா, உனக்கு தான் கொடுக்கறேன்னு சொன்னேன். ஆனா பண்டிகை வரைக்கும் உன்னால தாக்கு பிடிக்க முடியலையா? யாரும் இல்லாத நேரமா பார்த்து எடுத்து போட்டுக்கிட்டியா?
அம்மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? கோமலியோட நல்ல குணம் உங்களுக்கு தெரியாதா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவளை பத்தி நல்லபடியா பேசுனீங்க. இப்ப என்ன ஆச்சு? சூரியகாந்தம், அவசரப்படாத. வீட்டில் எங்கேயோ தான் அந்த மாலை இருக்கும், தேடலாம். அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு மேல பழிய போட்டு எதுக்காக அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துற?
நீங்க எல்லாரும் அவ பக்கமா தான் பேசுறீங்க. அது என்ன சாதாரண மாலையா? அதுல இருக்கிறது அத்தனையும் வைரங்க. அத்தை, தயவு செஞ்சு என்ன நம்புங்க. அந்த வைர மாலையை விட எனக்கு உங்க நம்பிக்கை ரொம்ப முக்கியம். உண்மையிலேயே நான் அதை எடுக்கல அத்தை.
வீட்டுல ஒரு நொடியில சூழ்நிலையே மாறி போச்சு. எல்லாருமே ஒருத்தங்களை இன்னொருத்தங்க சந்தேகமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. கோமலி ஒரு மூலையில உக்காந்து அழ ஆரம்பிச்சா. ராஜேஷ் கோமலிய சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தான். அப்ப ராமாராவ் அந்த ரூம் முழுக்க செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாரு. அவருடைய பார்வை அந்த ரூம்ல இருக்கிற பழைய ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல போச்சு.
ராஜேஷ், கொஞ்சம் இங்க வா. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை கொஞ்சம் நகர்த்தி பாரு.
அங்கேயே இருக்க போகுது, அதை நகர்த்துறது ரொம்ப கஷ்டம்.
நாம முயற்சி பண்ணி பார்க்கலாம். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
அப்பா புள்ள ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள நகர்த்தி பார்த்தாங்க. அவங்க நினைச்ச மாதிரி செவுத்துக்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சின்ன கேப்ல அந்த மாலை இருந்துச்சு. அதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
பாத்தியா சூரியகாந்தம், சுஜாதா அந்த நகையை டேபிள்ல வச்சிருக்கும் போது அது தெரியாம கீழே விழுந்துட்டு இருக்கு போல. அதுக்குள்ள சண்டைய போட்டுட்டியே.
அதை பார்த்ததுமே சூரியகாந்தம் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நொடி அவசரப்பட்டு கோவப்பட்டதுனால மருமகளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டாங்க. சுஜாதாவும் அவளுடைய பொறாமையும் சின்ன சுயநலமும் எவ்வளவு பெரிய சண்டையா மாறி நிக்குது அப்படின்னு வருத்தப்பட்டா. என்ன மன்னிச்சிடுமா, எனக்கு மூளை கெட்டு போச்சு. என் பொண்ணு சொன்னதை கேட்டு நான் உன்னை சந்தேகப்பட்டிருக்க கூடாது. உன்ன மாதிரி ஒரு நல்ல மருமகளை நான் தேவையில்லாம திட்டிட்டேனே, என்ன மன்னிச்சிடுமா. கோமலி, நீ மன்னிக்க வேண்டியது எங்க அம்மாவே இல்ல, என்ன நான் பண்ணதுதான் தப்பு. அந்த வைரமாலைய உனக்கு கொடுக்கறாங்க அப்படின்னு ஒரு சின்ன பொறாம எனக்குள்ள இருந்துச்சு. அதனாலதான் அதை காணோம் அப்படின்னு உடனே நீ எடுத்துட்டியோ என்னமோன்னு சண்டை போட்டுட்ட. ஐயோ, எதுக்காக ரெண்டு பேரும் என்கிட்ட இப்படி மன்னிப்பு கேக்குறீங்க? இது என்னோட வீடு, நீங்க எல்லாரும் எனக்கானவங்க. இப்படி நமக்குள்ள எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டுக்கலாமா? அதான் மாலை கிடைச்சிருச்சுல்ல, அதுவே போதும். தயவு செஞ்சு இன்னைக்கு நடந்ததை பத்தி இனி எப்பவுமே பேச வேண்டாம். கோமலியோட பெரிய மனசை பார்த்து அந்த வீட்ல இருக்கிற எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. உடனே சூரியகாந்தம் அந்த வைர மாலையை எடுத்து கோமலியோட கழுத்துல போட்டு அழகு பார்த்தாங்க. அந்த நொடி அந்த வீட்டுல சுயநலமோ பொறாமையோ எதுவுமே இல்ல. அவங்க எல்லாருக்கும் நடுவுல இருந்தது வெறும் பாசம் மட்டும்தான், தூய்மையான பாசம். பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வந்த மருமக, பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போன பொண்ணு, ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு ரெண்டு கண்ணுன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதோட நெக்ஸ்ட் பார்ட் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய நல்ல கதைகளை பார்க்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அம்மாடி கோமலி, கொஞ்சம் டீ கொண்டு வாமா.
நீங்க போய் டீ போட்டு அவளை எழுப்புங்க.
ஏன் காந்தம், கோமலி இன்னுமா எழுந்திருக்கல?
உங்க மருமக மகாராணி இவ்வளவு சீக்கிரமா எப்படி எழுந்திருப்பா சொல்லுங்க? நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா போதும், எங்க அத்தைக்காரி என்ன கொடுமைப்படுத்துறான்னு கத்த வேண்டியது. அதனாலதான் நான் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கேன்.
சரி விடு காந்தம், அவளே மெதுவா மாறிடுவா.
பார்க்கலாம் பார்க்கலாம், எப்ப மாற போறாளோ எப்படி மாற போறாளோ.
அம்மா, மழை வருதுமா, கொடை கூட, நான் சீக்கிரமா கிளம்பணும்.
மழை பெய்தா? பேச்சுல அதை கூட கவனிக்கலையே. மழை பெய்துன்னா அவ்வளவுதான், கோமலி இனி எந்த வேலையும் செய்யவே மாட்டா. அது என்னவோ மழை செஞ்சா அந்த பொண்ணுக்கு வேலை செய்யவே பிடிக்காது. சரி அப்படின்னா இனி வீடு போட்டது போட்டபடியே தான் இருக்க போகுது.
இதுக்கு என்ன காரணமா இருக்கும் காந்தம்?
இந்த காலத்துல பொண்ணுங்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்களா? சில வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஒரு வீட்டு மருமக தான். அந்த காலத்துல வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு வீட்டையும் பார்த்து பிள்ளைங்களையும் வளர்த்தேன். ஆனா எனக்கு வாச்சிருக்கிற என் மருமக எனக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இருக்கா. மாமியாருங்களை பார்த்து மருமகளுங்க கத்துக்கிற காலம் போய் இப்ப இந்த கோமலிய பார்த்து நான் ஏதாவது கத்துப்பேனோன்னு தோணுது. அதை கேட்ட ராமாராவ் சிரிச்சுக்கிட்டே சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
<laughs> சரி பரவாயில்ல காந்தம், மாமியாருக்கேத்த மருமகன்னு கோமலி நிரூபிச்சிருக்கா. எப்படின்னு தெரியுமா? சில நேரங்கள்ல உனக்கு சோம்பேறித்தனம் வந்து வீட்டு வேலையெல்லாம் அப்படியே போட்டு வைப்ப. அப்ப எல்லா வேலையும் நான் தானே செய்யறேன். அப்படிப்பட்ட நீ இப்போ உன்னை பெருமையா பேசிக்கிற. ம், என்ன பண்றது, இப்ப மருமக அப்படிங்கிற போஸ்டில இருந்து நீ மாமியார் போஸ்டுக்கு மாறிட்டல்ல, அதான் காரணம்.
அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? எல்லா தப்பையும் நான் தான் பண்ணனா?
தப்பு உன்னோடது தான் காந்தம். மருமகளை வேற வழியில மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு. எதிர்க்க இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியணும். அப்பதான் அவங்க வழியில போய் அவங்கள மாத்த முடியும்.
உங்ககிட்ட போய் நான் என் பிரச்சனைய வந்து சொன்ன பாருங்க, எப்ப பார்த்தாலும் என்னை ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருங்க.
சரி, நேரமாகுது, நான் கடைக்கு கிளம்புறேன்.
அன்னைக்கு சாயந்தர நேரம் ராஜேஷ் ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்து,
அம்மா, சமையல் மனம் அங்க வரைக்கும் வருது. வெளியில மழை வேற பெய்யுது. நான் சட்டையை மாத்திட்டு வரேன். சீக்கிரம் எனக்கு சாப்பாடு எடுத்து வைமா.
இந்தாடா சூடா இருக்கு சாப்பிடு.
என்னம்மா இது பார்க்க புதுசா இருக்கு? இன்னைக்கு நீ என்ன செஞ்சிருக்க?
இது நான் செய்யலடா, கோமலி செஞ்சது. அவ என்ன செஞ்சிருக்கான்னு நீ அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஆனா இந்த வடை நல்லா இல்லையே.
அது வடை இல்லைங்க,
அப்படின்னா இது என்ன?
காலையில செஞ்ச உப்புமா மீதி இருந்துச்சா, அதை தட்டி போட்டு பூரி செய்யலான்னு பார்த்தா அது இப்படி வடை மாதிரி வந்துருச்சு. சரியா போச்சு. நீ பண்றதையெல்லாம் பார்த்தா கூடிய சீக்கிரம் நாங்க மேல போயிடுவோம் போல தோணுது. ஏன் கோமலி, செய்யறத சாப்பிட்டு பார்த்துட்டு அதை சக்சஸ் ஆனதானே மத்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும்.
என்னை என்ன அத்தை பண்ண சொல்றீங்க? காலையில எழுந்திருச்சு கஷ்டப்பட்டு டிஃபன் பண்ண, அது மிச்சமாயிடுச்சு. சாப்பாடு வீணாக்க கூடாதுன்னு நீங்க தானே சொல்லுவீங்க, அதனாலதான் உப்புமா வீணா போக கூடாதுன்னு அதை இப்படி பண்ண. நான் இதை சாப்பிட்டு பார்த்திருப்பேன். நான் சாப்பிட்டு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்க உஷாராயிடுவீங்க, நீங்க சாப்பிட மாட்டீங்க. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது இல்லையா? அதனாலதான் முதல்ல உங்களுக்கு கொடுத்தேன். இப்ப இதுல ஏதாவது மாத்தணுமா வேண்டாமான்னு நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. அடி பாவி, எங்கிருந்துடி என் வீட்டுக்கு மருமகளா வந்த? உன்னோட அறிவை பயன்படுத்துறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? நாங்க என்ன எலிங்களா நீ செஞ்சதை சாப்பிட்டு பார்த்துட்டு உயிரோட இருக்கமா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு? ம், இதை எல்லாத்தையும் இங்க வச்சுக்காம பேசாம உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கோ. அந்த நேரத்துல அங்க வந்த கோமலியோட அப்பா அம்மா, இந்த மாதிரி நிறைய விஷயத்த எங்க வீட்டுல பண்ணிருக்கா சம்மந்தி, இங்க வந்தாலாவது மாறுவான்னு பார்த்தா எங்கேயோ உங்களை வச்சு செய்யறா போல தெரியுதே. ஐயையோ, எப்ப வந்தீங்க? நான் கவனிக்கவே இல்லையே.
இப்பதான் வந்த தங்கச்சி. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கோமலிய பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
கோமலி, இத்தனை நாள் எங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தல்ல, இப்போ உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க பாரு. ஏதாவது சமைச்சு கொண்டு வந்து அவங்கள வச்சு டெஸ்ட் பண்ணு, சாப்பிட்டு சொல்லுவாங்க. ஐயோ, என் பொண்ணுக்கு ஏன் அவ்வளோ கஷ்டம்? நான் இருக்கிற வரைக்கும் நானே சமைக்கிறேன்.
கோமலி செஞ்சதை சாப்பிட்டா நாமெல்லாம் போய் சேர்ந்துடுவோன்னு என் மாமியார் அவங்களே சமைக்கிறேன்னு சொல்றாங்க போலம்மா.
அப்படி ராஜேஷ் சொன்னதை கேட்ட எல்லாருமே சிரிச்சாங்க. ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க? சில நேரத்துல தப்பு நடக்கிறது சகஜம்தான். அதுக்குன்னு எல்லா நேரத்திலயும் நான் தப்பு தான் பண்ணிடுவேனா என்ன?
அதுக்கு முதல்ல நீ செஞ்சதை நீயே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தா மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
இப்படி இருக்கும்போது சூரியகாந்தம் ஒரு நாள் கோமலியோட அம்மா கிட்ட, அதெல்லாம் சரி சம்மந்தி, மழை பெஞ்சா கோமலி ஏன் வேலை செய்ய மாட்டேங்கிறா? அது ஒன்னும் இல்ல சம்மந்தி, சின்ன வயசுல யாரோ சொல்லிருக்காங்க, மழையில நனைஞ்சா ஆயுள் குறைஞ்சு போயிடும் அப்படின்னு. அதுக்கு பயந்துகிட்டே அவன் மழை பெஞ்சா வெளியில வரவே மாட்டா. அதுலயும் மழையில ஒரு வேலையை கூட செய்யவே மாட்டா. ஓஹோ, இதுதான் விஷயமா? இப்படி ரெண்டு நாளும் போச்சு. கோமலியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கோமலி போன் பிடிச்சுக்கிட்டு ஏதாவது வீடியோ எடுக்கலான்னு பாத்துக்கிட்டு இருந்தா. பாத்தீங்களாங்க, இந்த கோமலி வீட்டு வேலையை செய்ய மட்டும் கஷ்டப்படுவா. ஆனா கையில எப்பவுமே அந்த போனை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருப்பா.
வீடு காந்தம், இந்த காலத்து பசங்க ஃபோன் இல்லாம இருக்க மாட்டாங்க. நாம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
அத்தை, இன்னைக்கு முழுக்க நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அத்தை. எதுக்குமா, என்னாச்சு? நீ இவ்ளோ பாசமா சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கே. நீ நிச்சயமா நல்லது பண்ண மாட்ட, ஏதோ ஆபத்து வரப்போகுது போலியே. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் தான் சொல்றேன்ல, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லுங்க, அதையும் சமைச்சு கொடுக்கறேன். சரி, உன்னோட விருப்பம். ஆனா பாத்து, ஏதாவது சந்தேகம் வந்தா என்கிட்ட கேளு. ஆ சரிங்க அத்தை.
அப்போ சூரியகாந்தம் டேபிள்ல இருக்கிற தண்ணி எடுத்து குடிக்கலான்னு போய் அங்க வாழைப்பழத்தோல்ல கால் வச்சு வழுக்கி விழுந்துட்டாங்க. அடக்கடவுளே, செத்தண்டா! இங்க இந்த வாழைப்பழத்தோலை யார் போட்டது? ஐயோ அத்தை, கீழே விழுந்துட்டீங்களா? வாங்க உங்களை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு கோமலி சூரியகாந்தத்தை பத்திரமா ரூம்ல கூட்டிட்டு போய் படுக்க வச்சா. ஏங்க, என்னைக்கும் இல்லாம நம்ம மருமக என்னங்க புதுசா நடந்துக்கிறா?
எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு காந்தம்.
ஒருவேளை நம்ம கோமலிக்கு பேய் பிடிச்சிருக்குமோ?
எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு காந்தம். நம்ம மருமக பொண்ணு எப்பவும் எந்த வேலையும் செய்ய மாட்டா. ஆனா இன்னைக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறா.
இப்படி ரெண்டு நாள் போச்சு. ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தத்துடைய வீட்டுக்கு வந்தாங்க. அடடே, என்ன சாந்தம்மா, உன்னை பார்த்தே ரொம்ப நாளாச்சு போலியே. கொஞ்சம் வேலையா இருந்துட்ட காந்தம். உனக்கு எப்படி இருக்கு? கால்வலி பரவாயில்லையா? என்னோட காலுக்கு அடிபட்டிருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? கோமலி உன்னோட வீடியோவை போஸ்ட் பண்ணிருந்தா அதுல பார்த்து தான் வந்தேன். வீடியோ போஸ்ட் பண்ணாளா? உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாம தானே நான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். சோம்பேறியா இல்லாம கஷ்டப்பட்டு எப்படி வேலை பார்க்கறது அப்படின்னு கோமலி ஒரு வீடியோ போட்டிருந்தா. அந்த வீடியோல வீட்டு வேலை எதுவுமே நீ செய்யவே இல்லை, எல்லாத்தையுமே தனியா அவ செய்யற மாதிரி தான் அவ வீடியோ போட்டிருந்தா. இப்பதான் எனக்கு விஷயம் என்னன்னே புரியுது. எது என்னவோ, நீ கொடுத்து வச்சவதான் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யற மருமக வாச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி சாந்தம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. சூரியகாந்தம் நடந்தது எல்லாத்தையுமே ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேருக்கிட்டையும் சொன்னாங்க. அதை கேட்டு அப்பா புள்ள ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி கோமலி, நீ போடுற வீடியோ எல்லாம் பார்த்தா நல்லா இருக்கு. இன்னில இருந்து நாம ஒண்ணு பண்ணலாமா? என்ன பண்ணணும் அத்தை? ரெண்டு வேலையையும் எப்படி ஒன்னா செய்வ? அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? இன்னில இருந்து நான் வீடியோ எடுக்கிறேன், நீ வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையுமே பண்ணு. அப்படி பண்ணி வீடியோ போட்டனா உனக்கு நிறைய லைக்ஸ் எல்லாம் வரும்ல. நீங்க சொன்னது கூட சரிதான் அத்தை, நம்ம அப்படியே பண்ணிடலாம்.
பரவாயில்ல காந்தம், மருமக வழியிலேயே போய் அவளை மாத்திட்ட போலயே.
சில நேரத்துல ஒருத்தங்களை மாத்தணும்னா அவங்க வழியிலேயே போய் தாங்க மாத்தணும்.